அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் சி பவித்ரா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை. சென்ற காணொளியில் கோவலன் மடலை வாங்குவதற்கு மறுத்து மாதவியுடைய அனைத்து செயல்களும் நடிப்பு என்பதை குறித்து சொன்னதான செய்திகளை கண்டோம். அதன் தொடர்ச்சியாக மேலும் சில நடிப்பு வகைகளை குறித்து காணலாம். கோதையும் குழலும் தூது சேர் அலகமும் ஒரு கால் முத்தமும் திருமுலை தடமும் மின் இடை வருத்த நல்நுதல் தோன்றி சிறுகுறுந்தொழிலையர் மறுமொழி உய்ப்ப புணர்ச்சி உட்பொதிந்த கலாம் திரு கிளவியின் இருபுற மொழி பொருள் கேட்டனள் ஆகி தளர்ந்த சாயல் தகைமென் கூந்தல் கிளர்ந்து வேறு ஆகிய கிளர்வரி கோலமும். பூமாலையும் கூந்தலும் பூந்தாதுகள் பொருந்திய மின்னல் சடை, அவளோட அழகை வர்ணிச்சுட்டு ஒரு முத்து மாலையும் பூ மார்பும் மெல்லிய இடையும் அழகிய நெற்றியும் உடையவள் என் இன்ப நுகர்வுள்ளத்தை உணராது. இப்போ கோவலனுக்கு என்ன விருப்பம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காத இந்த மாதவி தோழிகள் சொல் கேட்டு இரு பொருள் பட பாடி என்னை தவிக்கு விட்டு பிரிந்து போன தன்மையில் இதுவும் ஒரு நாடகம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கோவலனோட நிலைமையை புரியாத மாதிரி மாதவி செய்த செய்கைகளும் நடிப்பு அப்படின்னு சொல்றாங்க. அதை தொடர்ந்து அன் வண்டு அலர் கோதை மாலையுள் மயங்கி கண்டவர்க்கு உரைத்த காட்சி வரியும் அப்படின்னு. இப்போ இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ கோவலனும் பிரிய மாதவியும் பிரிந்து வாழக்கூடிய சமயத்துல கோவலன் மீது அதிகமான அன்பு கொண்டவள் போல மாதவி என்ன பண்றானா, கோவலனோட உறவினர்கள் கிட்ட எல்லாத்துக்கிட்டயும் போய் நான் ரொம்ப வருத்தத்துல இருக்கேன், கோவலனோட துயர் என்னை வாட்டுது அப்படின்னு எல்லார்கிட்டயும் போய் சொல்லி ஆஹ் தன்னோட வருத்தத்தை தெரிவிக்கிறது எடுத்துக்கோள் வரி அப்படின்ற ஒரு நடிப்பா இருக்கு அப்படின்னு சொல்றா. இப்படி மாதவி என் கூட வாழ்ந்த வாழ்க்கையே ஒரு நடிப்பாதான் இருந்திருக்கு. மாதவியானவள் ஒரு கணிகை கணிகையர் குலத்த பெண் அப்படியா கணிகையர் குலத்து பெண்ணா இருக்கக்கூடியதுனால இத்தகைய நடிப்பு எல்லாமே மாதவிக்கு கைவந்த கலை அப்படின்னு கோவலன் சொல்லி அந்த மடலை வாங்க மறுத்துடுறான். இதை இப்படி சொல்றாங்க. ஆடல் மகளே ஆதலின் ஆயிழை பாடு பெற்றன அப்பைந்தொடி என தனக்கு என அப்படின்னு. அப்ப ஆடல் மகளா இருக்கிறதுனால தனக்கு இந்த நடிப்பெல்லாம் கை கண் வந்த கலையா இருக்கு அப்படின்னு கோவலன் வசந்தமா வசந்த மாலை கிட்ட சொல்லி அந்த மடலை வாங்க மறுத்துடுறான். அடுத்து திருமுகத்தை கோவலன் மறுத்த செய்தியை வசந்த மாலை மாதவிக்கு உரைத்தல். இப்படி மாதவி செஞ்ச அத்தனையும் நடிப்பு, இப்போ இந்த பிரிவு துயர் தாங்க முடியல அப்படின்னு இந்த மடலை கொண்டு வந்து கொடுக்கறது கூட ஒரு வகை நடிப்பாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி மடலை வாங்காம கோவலன் போயிடுறான். இப்போ மடல் கொடுக்க முடியாத இந்த தன்னோட தோழி மாதவி கிட்ட அந்த நிலைய வந்து சொல்றான். அணித்தோட்டு திருமுகத்து ஆயிழை எழுதிய மணித்தோட்டு திருமுகம் மறுத்தற்கு இறங்கி வாடிய உள்ளத்து வசந்த மாலை தோடு அலர் கோதைக்கு துணைந்து சென்று உரைப்ப. இப்படி நான் கோவலன் கிட்ட கடிதத்தை கொண்டு போய் கொடுத்த அவரு அதை வாங்க மாட்டேன்னு மறுத்துட்டாரு அப்படின்னு அந்த செய்திய மாதவி கிட்ட வந்து அந்த தோழியான வசந்த மாலை சொல்றா. அதற்கு மாதவி என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, மாதவி செயலற்ற உள்ளத்துடன் மலர் அமளியில் கண் துயிலாது கிடத்தல். இப்போ கோவலன் தன்னோட கடிதத்தை வாங்கல, அது வந்துட்டு மாதவிக்கு பெரும் வருத்தத்தை தரக்கூடியதா இருக்கு. இவரோட பிரிவும் பெரும் வருத்தத்தை தரக்கூடியதா இருக்கு. இந்த நிலையில கண்ணகி என்ன பண்ண என்ன சொல்றா அப்படின்னா, தன்னோட தோழிக்கிட்ட மாலை வாராராயினும் மானிழை காலை காண்குவம் என கையொரு நெஞ்சமோடு பூமலர் அமளி மிசை பொருந்தாது வந்து வதிந்தனல் மாமலர் நெடுங்கண் மாதவி தான் என். இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பெரிய அழகிய கண்களை கொண்ட வசந்த மாலையே, கோவலனானவன் இப்போ வந்துட்டு நான் மடலை வாங்க மறுத்திருக்கலாம், இன்று இரவு வேணா நான் என்னோட அரண்மனைக்கு வராம இருக்கலாம், ஆனா கோவலனை நிச்சயமா நாளைக்கு நாம காண போறோம் அப்படின்னு கோவலன் மாதவி தன்னோட தோழிக்கிட்ட சமாதான மொழிகள் கூறிட்டு மாதவி அன்று இரவு முழுதும் எப்படி இருக்கானா, கோவலனை பிரிந்த துயருனால கண் தூங்க முடியாம இரவெல்லாம் விழித்தே அந்த நேரத்தை கழிக்கக்கூடிய ஒரு சூழல் இங்க காணப்படுகிறது. இப்படி இளவேநீர் காணத்துல அந்த வேநீர் காதை என்ற பகுதியில மன்மதன் ஆட்சி செய்யக்கூடிய இளவேனில் பருவத்துல கோவலனை பிரிந்த மாதவி தன்னோட காதல் மிகுதியால கோவலனை சேர வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோட தவிக்கிறத நாம இதுல காண முடிஞ்சது. நன்றி.